Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Sukra peyarchi பலன்கள். அதாவது Sukra பகவான் மகரத்திலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போன்னா பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி. பொதுவாக இந்த Sukra அப்படின்னாலே கலத்திர காரக கிரகம், வீடு வண்டி வாகனத்துக்கு காரண கர்த்தாவாக இருக்கக்கூடியவர், அனைத்து விதமான சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய அந்த Sukra பகவானானது கால சக்கரத்தினுடைய பதினோராவது வீடான லாபஸ்தானமான அந்த கும்பத்தில் அமர்ந்து கொண்டு பலனை தரப்போகிறார். அங்கே மூன்று நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்தின் வாயிலாக, அதாவது அவிட்டத்தின் மூலமாக சதய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து பலனை கொடுக்க போகிறார். நிச்சயமாக இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கும்பமனையில் இருக்கக்கூடிய Sukra பகவானால என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பார்க்கும் பொழுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு Sukra பகவான் யாரு அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன் தான் அந்த Sukra பகவான். அந்த Sukra பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் நோய் எதிர்ப்பு பகை என்கின்ற இடத்துல போய் அமர்ந்திருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத துல்லியமா நம்ம பார்க்கும்போது இரண்டுக்குரியவன் ஆறுல இருக்கார். பணம், உங்களுடைய பணம் கடனுக்காக செல்கிறது, கடனை அடைப்பதற்காக செல்கிறது. அப்ப கடன் இருக்கும், அந்த கடனை அடைப்பதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி பணம் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். அப்ப பணம் இருக்கும், அது கடனுக்காக செல்லும். பணம், உங்களுடைய பணம் உங்களுடைய ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், மருத்துவ செலவுக்கு செல்லும் அப்படிங்கிறத எடுத்துக்க. அதாவது உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ ஏதோ ஒரு வகையில் மருத்துவத்துக்காக இந்த காலகட்டம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. அட்லீஸ்ட் உங்களுடைய ஹெல்த்தை செக் பண்றதுக்கு அல்லது ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்றதுக்கு ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய கேர், ஹெல்த் கேருக்காக பணம் செல்லக்கூடிய அமைப்பு. அல்லது இன்சூரன்ஸுக்கு, ஹெல்த்துக்காக ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்களா, அதுக்காக போகும். ஸோ ஏதோ ஒரு வகையில் செல்லக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். அதே சமயத்தில் பணம், நீங்கள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, அந்த இஎம்ஐக்காக போகக்கூடிய தன்மை. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் தான், சுக்கிரன் தான் வீட்டுக்கு காரக கிரகம். அவர் போய் ஆறாம் இடத்தில் கடன் என்கின்ற இடத்தில் இருக்கு. அப்போ இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் கடனை வாங்கி வீடு வாங்கக்கூடிய, கடனின் மூலமாக வீடு வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது. அல்லது வீடு வாங்கலைன்னா கூட ஒரு இடத்தையாவது வாங்கணும், ஒரு காலிமனை இடத்தையாவது வாங்கணும் என்கின்ற எண்ண உணர்வுகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ புது வீடு வாங்குவதற்கும் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் பணம் சுக்கிரனுக்கு போதல்லவா? அப்போ இஎம்ஐ போட்டு ஒரு வாகனம் வாங்குவதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது கன்னிராசி அன்பர்களுக்கு. இரண்டாம் இடம் என்பது குடும்ப உறவை குறிக்கக்கூடிய இடம், அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை குறிக்கக்கூடிய இடம். அப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை செல்வத்துக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக பணத்தை பணத்தின் மூலமாக, அங்க ராகு இருக்கார், குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்ப அந்த மருத்துவ செலவுக்காக பணம் செல்லக்கூடிய வகைகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். அப்போ உங்களுடைய பணம் கடனுக்காகவும் மருத்துவ செலவுக்காகவும் அல்லது வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டாகும். அதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. அதே சமயத்தில் ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன்தான். அப்போ ஒன்பதாம் இடம் தந்தை. அப்போ தந்தைக்கு மருத்துவ செலவாக இருக்கலாம், அல்லது தந்தைக்காக ஏதாவது ஒரு பாக்கியம், அதாவது தந்தை தொழில் எடுத்து நடத்தினா அதற்காக ஒரு பணம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும், அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள், டிராவலுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள். ஸோ இப்படி அதாவது தானங்கள் செலுத்துவதற்கு நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தானம் அன்னதானம் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு கூட பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஆனால் பொருளாதாரம் ஏற்றம் கொடுக்குமானா நிச்சயமாக உண்டு. அதில் மாற்று கருத்து இல்லை. பணம் இருந்தால் தான் நீங்கள் அடுத்ததுக்கு போக முடியும். அப்போ சுப காரியங்கள் செய்வதற்காகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையை பயக்கும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. அப்போ ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ரெண்டாம் அதிபதி ஆறுல போய் இருக்கும்போது கண்டிப்பாக பணவரவு உண்டு, வேலையினால் பணவரவு உண்டு. அப்போ ஒரு சில கன்னிராசி என்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உண்டு. ஸோ இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. ஒரு சிலர் அடிஷ்னலாக ஏதாவது ஒரு வேலை பார்ப்பதற்குரிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். ஆறாம் இடம் என்பது வேலை. ஸோ வேலை இல்லாத கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக வேலை கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இந்த Sukra பகவான் பார்த்தீங்கன்னா ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான அவிட்டத்தில் டிராவல் பண்றார். அப்போ இந்த காலகட்டம் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனத்தோட, கோபம் இல்லாமல், ஆக்ரோஷம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு நல்லவன் கிடையாது. இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்பது கிரகத்துல ஏதாவது ஒரு வகையில உபத்திரமாக இருக்கக்கூடியது செவ்வாய் தான், கோபம்தான். கோபம், ஆக்ரோஷம் டோட்டலாக கூடாது ஒன்று. அடுத்து உறவுகளில் பார்த்தீங்கன்னா பெரிய அந்யோன்யத்தை தராது இந்த கன்னிராசி என்பர்கள். அப்போ உறவினர்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கசப்புணர்வு கொடுக்காமல் இருக்காது. நீங்கள் எந்த கன்னிராசி என்பவர்களை கேட்டு பாருங்க, உறவுகள் மூலமாக ஒரு பெரிய அந்யோன்யம் நமக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஒரு சண்டை சச்சரவோ இல்லை ஒரு பாகப்பிரிவினை, இந்த சொத்து பிரச்சனை, ஏதாவது சண்டை சச்சரவுக்கு போவதற்கு இந்த காலகட்டம் உகந்தது இல்லை என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய துறைகளில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா குரு பார்க்கிறார், குரு செவ்வாயை பார்த்துட போறார். அப்போ நிச்சயமாக ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் அதுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்து செவ்வாய், அடுத்து இந்த Sukra பகவான் பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சதய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அந்த சதயம்னா ராகு, ராகுவோட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டம் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு சாதகமான ஒரு பீரியட். வேலைக்காக வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுப்பது, ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து இல்லை. எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? அந்த ராகுன்னா ஒரு பாம்பு அல்லவா, அது Sukra, அங்கே செவ்வாய், கலத்திர காரக கிரகங்கள் மே அதனோட டச் ஆகிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அனுசரித்து போகணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஆறில் இருக்கார், வாக்குஸ்தானாதிபதி எதிர்ப்பில் இருக்கார். அப்போ கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோட செல்லணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உங்க குடும்பத்தில் வராமல் பார்த்து கொள்வது கன்னிக்கு சிறப்பு இந்த காலகட்டம்.
கன்னிராசி என்பர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் எச்சரிக்கை உணர்வோட கலத்திர விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் கலத்திர காரக கிரகங்களோட கனெக்டிவிட்டி ஒரு ராகு பாம்பு கிரகம் இணையதுனால கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உபத்திரத்தை கொடுத்து விடும். அதில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த Sukra பகவான் டிராவல் பண்ணுறார். அந்த பூரட்டாதி அப்படின்னா குரு பகவான். அந்த குருவினுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம், சுக்கிரன் குரு காம்பினேஷன் வரக்கூடிய இந்த காலகட்டம் தனவருவாயை பெருக்கும், பணப்பிரச்சனையை போக்கும், பொருளாதார மேன்மையை தரும், தொழிலில் அபிவிருத்தி தரும், தொழிலில் சில மாற்றங்கள் இருக்கும், தொழில் திடீர் ப்ரமோஷன், இடமாற்றம், தொழிலின் மூலமாக வளர்ச்சிகள், ஒரு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைப்பது, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வது, அரசியல் அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பு தரக்கூடிய அமைப்புகள், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கொடுக்கிறது, ஒரு சிலர் சொந்த தொழிலை எடுத்து நடத்தலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை தருவது, கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது பொருளாதாரம், ஏதாவது சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதாவது அவங்களுடைய குடும்ப வகையில் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள், இப்படி சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள். அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு கனவு, அதாவது இந்த விஷயத்தில் நமக்கு கிடைக்கணும், இந்த ஆசைகளை நிறைவேற்றணும், அந்த சொத்து சார்ந்த விஷயத்தில் ஆசைகள் இதெல்லாம் நிறைவேற்றிக்கொள், அதாவது நீண்ட நாள் கனவு ஏதாவது ஒன்று, ரொம்ப நாள் அதை விட்டு வச்சிருப்பீங்க, அந்த கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா அஞ்சு கிரகங்கள் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குருவினுடைய பார்வை பெறக்கூடிய இதனால கடவுளினுடைய அனுகிரகத்தால, இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால நன்மது நன்மை, அதாவது ரொம்ப கன அதாவது ரொம்ப நாளான ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், அல்லது வேலை வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், தந்தையின் மூலமாக நல்லவை நடக்கிறதாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, ஆட்சி பலம், உச்ச பலம், திக்பலம், மூலத்திரிகோண பலம், இந்த மாதிரி நல்ல பலங்களை பெற்றிருக்கா, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், இதுவரை திருமணம் நடக்கவே இல்லை, திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் சார் திருமணம் நடக்கும், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ இடமாற்றம் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.